ஹலோ நண்பா, இன்னைக்கு நம்ம ஹெட் ஷாட் ட்ரிக் தான் சொல்ல போறோம். அதுக்கு முன்னாடி லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு நாலு விஷயத்த சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி என்னோட கேம் பிளே பாருங்க.
Double take. First Doom.
என்னோட கேம் பிளே பார்த்துருப்பீங்க. நான் எப்படி விளையாடுறேன்னா, ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் நீங்க யாரா இருந்தாலும் பதட்டமே படக்கூடாது. பதட்டம் பட்டா நீங்க என்ன விளையாடுறீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. கை உங்களுக்கு எங்க போவேன் உங்களுக்கே தெரியாது. தெரியாம மேப் தொடுவீங்க, எதை எதையோ தொடுவீங்க. அதனால பதட்டமே படாதீங்க. செகண்ட் ஸ்டெப், நீங்க உங்களுடைய எதிரி எவ்வளவு பெரிய பிளேயராக இருந்தாலும் நீங்க பயப்படவே கூடாது. நீங்க அடிப்பீங்கன்னு நம்பினா கண்டிப்பா அடிப்பீங்க. அது எவ்வளவு பெரிய பிளேயர் இருந்தாலும் சரி. அடுத்தது தேர்ட் ஸ்டெப், நீங்க ஸ்குவாடா போனீங்கன்னா உங்க டீம் ஆள்ல எல்லாரும் கேலினா நீங்க செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம், நீங்க ஃபர்ஸ்ட் மைக்கையும் ஸ்பீக்கர் ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா உங்களுடைய டீம் ஆல்ஸ் பின்னாடி வந்துட்டான், முன்னாடி வந்துட்டான், ஆடிட்டான்னு கத்திக்கிட்டே இருப்பான். அப்போ உங்களுக்கு கேம் பிளே சுத்தமா வராது. அதுக்கு நீங்க மைக்கை ஆஃப் பண்ணிடுங்க. அப்புறம் ஃபோர்த் ஸ்டெப், அதுக்கு முன்னாடி நம்ம 2K ஆவதுக்கு இன்னும் கொஞ்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வேணும். அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் சரி பார்க்கலாம். இந்த ஸ்டெப்ல நீங்க ஹெட் ஷாட் அடிக்க ரொம்ப உதவியா இருக்கும். நீங்க ஹெட் ஷாட் அடிக்க எகிரி எகிரி அடிக்க ட்ரை பண்ணுங்க. அப்பதான் உங்களால ஈஸியா ஹெட் ஷாட் அடிக்க மண்டையில லாக் ஆவ கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. அவ்வளவுதான், எனக்கு தெரிஞ்ச ட்ரிக்ஸ் சொல்லிட்டேன். நான் சொன்னதெல்லாம் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். இந்த மாதிரி வீடியோ பார்க்கணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நான் உங்க ஜோரோ.
ஹலோ, இவ்வளோ நேரம் பேசுனது எங்கள் அண்ணன் தான். எங்கள் அண்ணன் சொன்ன ட்ரிக்கெல்லாம் நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன். எனக்கும் ஹெட்ஷாட்லாம் சூப்பராக வந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் வரும். இந்த மாதிரி ட்ரிக்ஸ் அண்ட் ட்ரிக்லாம் எங்கள் அண்ணன் இனிமேல் சொல்லணும்னு இருக்கிறாரு. அதுக்கு நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஹெட்ஷாட் எப்படி அடிக்கிறது, ஈஸியாக அடிக்கிறது எல்லாமே எங்கள் அண்ணன் சொல்லி தருவார். அதுக்கு நீங்கள் ஒன்றுமே பண்ண தேவை, மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா உங்களோட குட்டி ஜோரோ. பாய்.